அம்பாறை காரைத்தீவு மாவடிப்பள்ளி அண்மித்த பகுதியிலே உழவு இயந்திரம் ஒன்றில் சிறுவர்களை ஏற்றிச் சென்ற பொழுது அந்த உழவு இயந்திரம் கவிழ்ந்ததில் அந்த சிறுவர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அவ்வாறு உழவு இயந்திரம் கவிழ்ந்து காணாமல் போன சிறுவர்களில் 2 பேரின் ஜனாசாக்கள் தற்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாக அங்கிருக்க தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. குறிப்பாக இந்த உழவு இயந்திரத்திலே சிறுவர்கள் சென்று கொண்டிருந்த பொழுது உழவு இயந்திரம் கவிழ்ந்திருக்கின்றது. கவிழ்ந்ததில் ஏனைய 4 சிறுவர்களையும் உளவு இயந்திரத்தின் சாரதி அதில் பயணித்த ஏனைய இருவரையும் தேடும் பணிகள் முன்னெடுக்கப்படுவதாக இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கின்றது. நிந்தவூர் மத்ரசா பாடசாலையொன்றில் கல்வி கற்ற சிறுவர்கள் தான் நேற்று பிற்பகல் அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்த பொழுது இந்த சம்பவம் பதிவாக இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் இடம்பெற்ற பொழுது உளவு இயந்திரத்திலே 14 பேர் பயணித்திருக்கின்றார்கள். 12 முதல் 16 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் இந்த அனர்த்தத்தை எதிர்நோக்கியிருக்கின்றார்கள்.
ඊයේ දවස තුල අපිට ලොකු පීඩාකාරී තත්ත්වයක් ආවා. අපි අම්පාරේ අපේ නින්දවූර් කාටිකුල්ලුලම් මදරසා පාසලේ දරුවෝ 9 දෙනෙක් ටැංකරයක ඇවිල්ලා තියෙනවා.
நேற்று துரதிருஷ்டவசமான சம்பவம் ஒன்று பதிவாகியது. நிந்தவூர் மத்ரசா ஒன்றின் 9 மாணவர்கள் உழவு இயந்திரம் ஒன்றில் அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர்.
මේ ගම් වතුර තත්ත්වය තියෙන වෙලාවේ පාරේ ටැංකරේ පෙරලි යාම නිසා ඒ දරුවන් පස් දෙනෙක්ගේ ජීවිත බේරා ගන්න පුළුවන් වුණා.
அதன்போது வெள்ளம் காரணமாக உழவு இயந்திரம் கவிழ்ந்துள்ளது. அதன் பின்னர் 5 மாணவர்களை பாதுகாக்க முடிந்த போதிலும் ஏனைய 6 மாணவர்களையும் பாதுகாக்க முடியவில்லை.
ඉතුරු දරුවන් 6 දෙනාගේ ජීවිත බේරා ගන්න බැරි වුණා. ඒ දරුවෝ 6 දෙනා ඊයේ සවස් කාලේ ඉඳලා අතුරුදහන් වෙලා තියෙනවා.
நேற்று மாலை முதல் அந்த 6 மாணவர்களும் காணாமல் போயுள்ளனர்.
නාවික හමුදාවේ වගේම ශ්‍රී ලංකා හමුදාව පොලිසිය මේ සියලුම ආයතනවල සහයෝගය ඇතිව ප්‍රාදේශීය ලේකම්වරු, අපේ කාරතීව ප්‍රාදේශීය ලේකම්, ඒ වගේම නින්දවුරු සහ සමන්තුරේ ප්‍රාදේශීය ලේකම්වරුන්ගේ ඒකාබද්ධ සහායයෙන් යුක්තව ඒ දරුවන් සෙවීමේ කටයුතු මේ වෙනකොට සිද්ධ වෙනවා.
அவர்களை தேடும் பணியில் போலீசார், இராணுவத்தினர் உதவியுடன் காரைத்தீவு பிரதேச செயலகம், நிந்தவூர் பிரதேச செயலகம் மற்றும் சம்மாந்துறை பிரதேச செயலகத்தின் உறுப்பினர்களும் ஈடுபட்டுள்ளனர். அவ்வாறு காணாமல் போன 6 மாணவர்களின் 2 மாணவர்கள் மரணித்த நிலையில் மீட்கப்பட்டுள்ளனர்.
අපට ඒ අතුරුදහන් වෙච්ච දරුවෝ 6 දෙනාගෙන් දෙදෙනෙකුගේ සිරුරු මේ වෙනකොට අපිට හමු වෙලා තියෙනවා.
தற்போது அவர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக சம்மாந்துறை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன.
ඒ සිරුරු දැන් පශ්චාත් මරණ පරීක්ෂණ කටයුතු සඳහා සමන්තුර රෝහලේ වෛද්‍ය අධිකාරිය වෙත යොමු කරලා තියෙනවා.
ஏனையவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன.
ඒ වගේම තවදුරටත් අපි සෙවීමේ කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා.
இராணுவ சுழியோடிகளும் பிரதேசத்தில் உள்ள மீனவ சுழியோடிகளும் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
විශේෂයෙන්ම නාවික හමුදා කිමිදුම්කරුවන්, ඒ වගේම ප්‍රදේශයේ ඉන්න අපේ ධීවර කිමිදුම්කරුවන් සියලු දෙනාගේම සහයෝගය ඇතුව ඒ ළමයි සෙවීමේ කටයුතු මේ වෙනකොටත් සිදු කරමින් පවතිනවා.
அத்துடன் அம்பாறை கடல்வாடி பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் ஒருவர் காணாமல் போயுள்ளார். அவரையும் தேடும் பணியில் போலீசார், இராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளனர். எமது மாவட்டத்தில் 42 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன.
ඒ වගේම අම්පාර දිස්ත්‍රික්කයේ අම්පාන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසේ ගඩොල්වාඩිය ප්‍රදේශයේදී ඊයේ දවස අවශ්‍ය කරන සේවා පහසුකම් සපයමින් ඉන්නවා.
அங்கு சுமார் 5000 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கான வசதிகளை நாங்கள் தற்போது செய்து வருகின்றோம்.